ஹாய் கேஸ், ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஐந்தாவது டெஸ்ட் போட்டி நாளைக்கு நடைபெற இருக்கிறது. இதுல பல மாற்றங்களோட இந்திய அணி களமிறங்க இருக்கிறது. ரோஹித் சர்மா, விராட் கோலி, கே எல் ராகுல், அப்புறம் வந்து சிராஜ் இவங்களுக்கெல்லாம் ஓய்வு அளிக்கப்பட அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ரோஹித் சர்மா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல டெஸ்ட் கிரிக்கெட் தொடர்ல இருந்து ஓய்வு அறிவிக்க போவதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. நாளைக்கு நடக்கக்கூடிய இந்த போட்டியில இந்தியா வெற்றி பெற்று இலங்கைக்கு எதிரான போட்டியில ஆஸ்திரேலியா தோல்வி அடைந்து உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு இந்தியா சென்றா, ஒருவேளை சென்றால் அப்போ ரோஹித் சர்மா தலைமையில இந்திய அணி களம் இறங்கும். அப்படி செல்லல, இந்தியா வந்து இந்த ஆண்டு உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு செல்லாது அப்படின்னா இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடர் முடிந்த உடனே ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா அவருடைய ஓய்வை அறிவிக்க இருக்கிறாராம். இது குறித்து பிசிசிஐயிடம் கலந்து ஆலோசித்து ஒரு முக்கிய முடிவையும் எடுத்தும் இருக்காராம். பிசிசிஐ வட்டாரத்துல இருந்து தற்போது ஒரு முக்கியமான தகவல் நியூஸ் சேனல்ல வெளியாகி இருக்கிறது. கண்டிப்பாக ரோஹித் சர்மா இந்த டெஸ்ட் தொடர் முடிந்தவுடன் ஓய்வை அறிவிக்க போறாராம். டெஸ்ட் ஏற்கனவே டி டுவெண்ட்டி தொடர்ல இருந்து ஓய்வு அறிவித்து விட்டாரு. தற்போது டெஸ்ட்ல நீண்ட நாட்களாகவே ஃபார்ம் அவுட்ல இருந்து வந்ததுனால, அதுவும் குறிப்பா அந்த நியூசிலாந்து தொடர்ல, இப்ப நடக்கிற ஆஸ்திரேலியா தொடர்ல தொடர்ந்து பேட்டிங்ல சொதப்பி வரும் ரோஹித் சர்மா அவராலேயே தற்போது இந்திய அணி தோல்விக்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பதால இந்த டெஸ்ட் தொடர் முடிந்த உடனே ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா அவருடைய ஓய்வை அறிவிக்க இருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.